ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலேருந்தே எல்லா சோசியல் மீடியா மற்றும் நியூஸ் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு செய்தி தான் செம ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற 1.31 கோடி பெண்களுக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை 5000 ரூபா வந்திருக்கு அப்படின்ற செய்தி தான் அது. இது உண்மையா? ஏன்னா இன்னமும் சில பேர் இதை நம்ப மாட்டேங்கிறாங்க. இதை தெளிவுபடுத்திக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு காலையில் ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்துருக்காரு. அதில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சுமார் 1.31 கோடி பயனாளிகளுக்கு தலா 5000 ரூபா அவங்கவுங்க பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கார். பல பேருக்கு மொபைலில் இதுக்கான மெசேஜும் வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வழக்கமாக 1000 ரூபா தானே என் அக்கௌண்ட்டுக்கு வரும், இப்போ என்ன 5000 ரூபா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி குழப்பமாக இருக்குங்களா? இதுக்கு அரசு தரப்பில் அவங்க கொடுத்த விளக்கம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் கூடிய சீக்கிரமே சட்டசபை தேர்தல் வர்றதுனால பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 3 மாதத்துக்கும் சேர்த்து மொத்தமாக இப்போவே அந்த 3000 ரூபா உங்களுக்கு கொடுக்கறதாகவும், இதோடு இல்லாமல் கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக கூடுதலாக ஒரு 2000 ரூபாயும் சேர்த்து மொத்தமாக 5000 ரூபா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணியிருக்கிறதா அவங்க விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அதோட சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு மீண்டும் இதே அரசு ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா மகளிர் உரிமை தொகை இப்போ 1000 ரூபா கொடுத்துட்ருக்காங்க. இது கூட இன்னும் ஒரு 1000 ரூபா சேர்த்தி மொத்தமாக 2000 ரூபா உரிமை தொகை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால் மகளிருக்கு இன்றைக்கி 5000 ரூபா வந்திருக்குன்ற செய்தி உண்மைதான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்திருக்குதா இல்லையான்றதை நீங்கள் செக் பண்ணி பார்க்குறதா இருந்தால் தாராளமாக பார்த்துக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.